ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு பொருளாக கூட இருக்கலாம். நீ விட்ட உறவாக கூட இருக்கலாம். உன் உடல் ஆரோக்கியமாக கூட இருக்கலாம். நீ தொலைத்த நிம்மதியாக கூட இருக்கலாம். உனக்கு கிடைக்காத சந்தோஷமாக கூட இருக்கலாம். ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது உனக்கு பல மடங்கு மகிழ்ச்சியை நிச்சயமாகவே தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனையின் பரிசாக அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே உனக்கு தென்பட போகின்றது. வரும் வாரத்தில் உன் முக்கியமான சில லட்சியங்கள் நிச்சயம் நடைபெறும். உன் வாழ்வில் அற்புதமான காலகட்டத்தை நீ தொடர்ந்து விட்டாய். அது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எதிர்பாராத திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றம் ஒன்று விரைவில் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய பெரும்பாலான துன்பங்கள் இன்னும் தீரவில்லை என்று மயக்கத்திலேயே பயத்திலேயே இருக்கிறாய் அல்லவா? உன் எண்ணத்தை கொஞ்சம் கவனித்துப்பார். நீ பயன்படுத்தும் வார்த்தைகளை கொஞ்சம் உற்று நோக்கு. உன்னையும் அறியாமல் ஒரு எதிர்மறையை நீ இந்த பிரபஞ்சத்தில் விதைத்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த பழக்கத்தை மாற்றி நேர்மறையாக வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கும் சிந்திப்பதற்கும் முதலில் நீ கற்றுக்கொள். அதில் நீ கவனமாக இருக்க நீ பழகிக்கொள். நீ கேட்ட அத்தனை நல்ல மாற்றங்களும் இன்னும் அடுத்தடுத்து பல சந்தோஷங்களும் உனக்கு வந்து சேரப்போகிறது. நீ விதைத்த நல்ல விதையே உனக்கு இப்பொழுது விருட்சமாக வேரூன்றி நிற்கப் போகிறது. உன் சிந்தனையை எப்பொழுதும் நல்வார்த்தையிலையும் வைத்துக்கொண்டே இரு. கவனமாக பேசு. எது செய்தாலும் நல்லதையே செய். துன்பத்தைக் கண்டு துவளாமல் நான் கொடுப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ். உன் துன்பமெல்லாம் உன்னை விட்டு ஓடோடிவிடும். தோள் கொடுத்து உனக்கு துணையாய் உன் பாரத்தை சுமக்க நான் இருக்கின்றேன். எத்தனை கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காக நான் இங்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். உன் கூட துணையாய் நான் இருக்கும்போது நீ ஏன் பயந்து கொண்டே இருக்கிறாய்? உன் பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு உன்னோடு உன் வீட்டிற்கே இருக்க நான் வந்துவிட்டேன். இனிமேல் நீ தொட்ட காரியங்களிலெல்லாம் உனக்கு வெற்றி மேல் வெற்றியாக வரப்போகிறது. என்னை நினைத்த கொண்டிருக்கும் அதே வேளையில் உன் பிரச்சனையை நான் தீர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் மாறுதல்கள் நடைபெறப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமாக மாறப்போகிறது. உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கப் போகிறது. சந்தோஷம் நிலைத்து நிற்கப் போகிறது. நீ கேட்ட நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாற்றி நல்ல வாழ்க்கையாக உனக்கு அமைத்து கொடுக்க நான் உனக்கு துணை இருப்பேன். நீ தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். சந்தோஷமாக எல்லாத்தையும் செய்.